இது என்ன வீடியோனா, அமுதமுகில்ல வெள்ளை தட்டைப்பயிறு குழம்புங்க. செமையாக இருக்குங்க அந்த குழம்பு. இதுக்கு என்ன சேர்க்கணும்னா, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பெருசாக ஒன்று அரிஞ்சிருக்கேன். அப்புறம் என்ன, நான் முன்னாடியே எடுப்போம்னு நினச்சேன், அப்புறம் மறந்த வாக்கில் வச்சுட்டேன் நான். அதனால தான் உங்கள்கிட்ட அப்படி சொல்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ கடாய் வச்சு ஆயில் விட்டு வெங்காயம், வெந்தயம், சின்ன சீரகம் போட்டு தாளித்து, அப்புறம் தக்காளி வெங்காயம் போட்டு கிண்டி கருவேப்பிலை போட்டுக்கோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ தான் சட்டுன்னு செய்யலாம். இதுக்கு என்ன சேர்க்கலாம்னா முருங்கை பிஞ்சு மட்டும் போடலாம், செமையாக இருக்கும். இது ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லைங்க. இங்கே பாருங்கள், 6 மணிக்கு நான் ஊற வச்சேன். 3 மணி நேரம் ஊறினா போதும். நைட்டெல்லாம் ஊற வைக்க வேண்டாம், ரொம்ப ஊறிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதுங்க. பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குங்க அந்த குழம்பு. அவ்வளோ சத்து நிறைஞ்சது இது உடம்புக்கு. அதனால் நான் அடிக்கடி வைப்பேன், வார வாரம். நினைக்கிறது தான் போடுவோம்னு மறந்துடுறது. ரெண்டாவது நீங்கள் வீடியோவும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால் நான் அவ்வளோதான் போடுறதும் இல்லை வீடியோவை. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா நம்ம ஊற வச்சு அலசி எடுத்துக்கிட்டோம். அலசி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம தாளிச்சோம் இல்லையா, அதாவது சின்ன சீரகம், வெந்தயம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை அவிக்க தேவையில்லை, இதிலே போட்டுக்கலாம். இது 4-5 பேர் சாப்பிடலாம். நாங்கள் 2 பேர் தான் அதிகமாக ஊற வச்சுட்டேன். அதை என்ன வேஸ்ட்டு பண்ண போகிறோம், தட்டைப்பயிர் நல்லதானே சாப்பிட்டுக்கோங்க, நான் போட்டுட்டேன். இதோடய நம்ம கிண்டிக்கலாம். இதுக்கு அதிகமாக புளி கரைக்கக்கூடாதுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு தான் நான் கரைச்சிருக்கேன். சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி, அதை மட்டும் கரைச்சிக்கிட்டா போதும், ரொம்ப கரைக்க வேண்டாம். இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காய், அதையும் அடித்து சேர்த்து. அப்புறம் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் வந்து நான் ஒரு அரை அரை ஸ்பூனாக தான் வருது, அதனால் 4 வாட்டி போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்குவோம். வேகணும் இல்லையா, நம்ம வேக வைக்கலை. இதுலேயே வேக வச்சு தனியாக எடுத்தோம்னா அது சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் நம்ம இதுலேயே குழம்புலையே நம்ம கிண்டிட்டு வேக வச்சு இறக்கிக்கலாம், செமையாக இருக்கும். குழம்புக்கு தேவையான உப்பு.
இது வந்து பச்சை பயிரை வந்து தட்டைப்பயிரை வந்து நம்ம அவிச்சோம்னா தனியாக வேறு சத்துக்கள் போயிடும். இதுலேயே அது வெந்து அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி வச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் இந்த குழம்பு. தெரியாதவங்க கூட ஒரு வாட்டி பார்த்தா வைக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே முருங்கை பிஞ்சு போடணும். செமையாக இருக்கும். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போடலாம். நான் முருங்கைக்காய் தான் இன்றைக்கி போட்டு வைக்க போகிறேன். அது நல்லாயிருக்கும். நீங்கள் கத்திரிக்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லை, செமையாக இருக்கும் அந்த குழம்பு. நீங்கள் கடைகளில் வாங்கின முருங்கைக்காய் இருந்தால் நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்குங்க. நம்ம முருங்கைக்காய் வந்து கொடி முருங்கை, அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம முன்னாடியே கரைச்சி போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வெடித்து ரெண்டு ரெண்டாக போயிடும். அதனால் நல்லா குழம்பு கொதித்த உடனே கொஞ்சம் நேரம் நம்ம மீன் மாங்காய்லாம் போடுவோம்ல, அது மாதிரி போட்டு இறக்கணும்னா செமையாக இருக்குங்க. இந்த தட்டைப்பயிர் குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். செமையாக கொதிச்சிருச்சுங்க. தட்டைப்பயிறு வெந்துட்டான்னு பார்ப்போம். முன்னாடியே ஊறினது தான், அதனால் வெந்துருச்சு. இப்போ நம்ம முருங்கைக்காயை சேர்க்கலாம். பாருங்கள், செமைய தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம வெள்ளை தட்டைப்பயிர் குழம்பு ரெடியாக இருக்குன்னு. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மழை டயத்துல எல்லாம் அதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சத்துக்கள் இந்த தட்டைப்பயிரில் இருக்குது. அதனால் மறக்காமல் நீங்கள் தட்டைப்பயிரை ஒரு முறை வாங்கி, இதில் வேறு கலரில் பழுப்பு நிறமாகவும் இருக்கும். ரெண்டு தட்டைப்பயிருமே வைக்கலாம். நான் வெள்ளை தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. செமையாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி தட்டைப்பயிர் ஒரு முறை வாங்கி வச்சு கொடுங்க. சிம்பிளான குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியும் பாருங்கள். நன்றிங்க.